ஜெயின் சமூகத்தினர் நூற்றாண்டுகளாக கடைபிடிக்கும் இயற்கையோடு இணைந்த வாழ்வியல் முறை பருவநிலை சார்ந்த சவால்களுக்கு ஒரு தீர்வாக அமையும் என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் விஞ்ஞான் பவனில் உலகிலேயே முதல் முயற்சியாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய பிரதமர் narendramodi, நௌகர் மகா மந்திரம் என்பது வெறும் மந்திரமாக மட்டுமல்லாமல் நம்பிக்கையின் அடையாளமாக திகழ்கிறது என்றார். பணிவு, அமைதி மற்றும் உலகளாவிய நல்லிணக்கத்தை உள்ளடக்கிய இந்த மந்திரம் ஒரு மனிதனை சமூகத்தை நோக்கி வழிநடத்தி செல்லும் மகத்தான பணியை செய்வதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவின் அறிவுசார் மகத்துவத்தின் முதுகெலும்பாக ஜெயின் இலக்கியங்கள் அமைந்துள்ளதாக கூறினார். எதிர்மறை எண்ணங்கள், சுயநலம், நாணயமற்ற தன்மை ஆகிய எதிரிகளை முறியடித்து வாழ்வில் வெற்றி பெற முயல வேண்டுமென வலியுறுத்தினார். இதில் தண்ணீரை சேமிப்பது, தாயின் பெயரில் மரம் நடுவது, இயற்கை வேளாண்மைக்கு ஆதரவு அளித்தல், ஆரோக்கியமான வாழ்வியல் முறைக்கு மாறுவது, ஏழைகளுக்கு உதவுவது உள்ளிட்டவை அடங்கும். இந்த நிகழ்ச்சியில் நூற்றி எட்டுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த மக்கள் பிரதமர் நரேந்திர மோடியுடன் இணைந்து நௌகர் மகாமந்திரத்தை உச்சரித்தனர். வங்கிக் கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தை பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைப்பதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழு கூட்டம் மும்பையில் கடந்த ஏழாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இக்கூட்டத்தில் இறுதி நாளான இன்று வங்கிகளுக்கான ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா அறிவித்தார். இதன்படி வங்கிகளுக்கான வட்டி விகிதம் ஆறு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைக்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கியின் இந்த அறிவிப்பால் வங்கிகள் வழங்கும் வீடு மற்றும் வாகனங்களுக்கான வட்டி விகிதமும் குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பதி பாகலா காட்பாடி இரட்டை ரயில் பாதை திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இந்த திட்டத்திற்கு ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இதன் மூலம் மொத்த ரயில்வே வலையமைப்பு நூற்று பதிமூன்று கிலோமீட்டர் அதிகரிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். டாஸ்மாக் ஊழலை மறைக்கவே அனைத்துக் கட்சி கூட்டத்தை திமுக நடத்துவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகையில் பாஜக மண்டல தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் பணிகள் குறித்து விவாதித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் எல் முருகன், நீட் தேர்வு விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழக மக்களை திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். திமுகவின் அனைத்துக் கட்சி கூட்டம் போலி நாடகம் என்று குறிப்பிட்ட எல் முருகன், இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரையிலான பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் திமுக கூட்டணிதான் நீட் தேர்வுக்கு அனுமதி வழங்கியதாகவும் குற்றம் சாட்டினார்.
தஞ்சையில் விரைவில் முதலை பண்ணை அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்றைய கேள்வி நேரத்தின் போது பழைய கொள்ளிடம் ஆற்றில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட முதலைகள் இருப்பதால் ஆற்றில் குளிக்கச் செல்லும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் பொன்முடி, ஏற்கனவே தஞ்சாவூரில் முதலை பண்ணை அமைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருவதால் கொள்ளிடம் பகுதியில் முதலை பண்ணை அமைப்பதற்கான அவசியம் ஏற்படவில்லை என்றார். அதே நேரத்தில் கொள்ளிடம் ஆற்றில் உள்ள முதலைகள் பாதுகாப்பாக பிடிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இதேபோன்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கல்வராயன் மலையில் உள்ள வெள்ளிமலையில் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் புதிய ஆய்வு மாளிகை கட்டப்படும் என பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு அறிவித்தார். இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு இவ்வாறு அவர் பதிலளித்தார். இதனிடையே இரண்டாவது நாளாக இன்றும் அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து சட்டசபைக்கு வந்திருந்தனர். நீட் தேர்வு முறையை அகற்றுவதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்துக் கட்சிக் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. தலைமைச் செயலகத்தில் மாலை ஐந்து மணிக்கு இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் பங்கேற்குமாறு அஇஅதிமுக, காங்கிரஸ், பாமக, மதிமுக உட்பட பல்வேறு கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு விலக்களிக்க கோரி நடைபெறும் இந்த அனைத்துக் கட்சி கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக அதிமுக ஏற்கனவே அறிவித்துள்ளது. இதனிடையே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திமுக நடத்தும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தங்கள் கட்சி பங்கேற்காது என தெரிவித்துள்ளார். நீட் எதிர்ப்பு என்ற பெயரில் முதலமைச்சர் சுயநல நாடகம் ஆடுவதாக அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து புதுச்சேரியில் மகிளா காங்கிரஸ் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை ஐம்பது ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. இதை கண்டித்து புதுச்சேரி அண்ணா சாலையில் உள்ள ராஜா தியேட்டர் சிக்னலில் நடைபெற்ற போராட்டத்தில் சிலிண்டர் மற்றும் விறகு கட்டைகளை தலையில் வைத்துக் கொண்டும் சிலிண்டருக்கு மாலை அணிவித்தும் நூதன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இருபத்தி ஐந்து மீட்டர் ரேபிட் ஃபயர் பிரிவில் இந்தியாவின் விஜய்வீர் சிது தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இதன் மூலம் இந்த பிரிவில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். இதேபோன்று மகளிர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் இறுதி சுற்றில் இந்தியாவின் சுருச்சி இந்தர் சிங் முதலிடம் பிடித்தார். இதன் மூலம் இந்தியாவுக்கு மேலும் ஒரு தங்கப்பதக்கம் கிடைத்தது. பதக்கப்பட்டியலில் நான்கு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலம் என மொத்தம் ஆறு பதக்கங்களுடன் இந்தியா தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது.